வணக்கம். இன்றைய விரைவு செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கு வாய்ப்புள்ளது என்று தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜூலை மாதம் பதினாறாம் தேதிக்கு பின்னர் ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவித்தல் விடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். களுத்துறை கட்டுக்குருந்த ரயில் நிலைய பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் ஆண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் வீட்டில் வைத்து இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். I S I S அமைப்புடன் தொடர்புடையவர் என்ற சந்தேகத்தின் பேரில் இலங்கையைச் சேர்ந்த நான்கு பிரஜைகள் இந்தியாவின் அகமதாபாத் நகரில் இந்திய பயங்கரவாத எதிர்ப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்தோனேஷிய தலைநகர் பாலியில் நடைபெற்று வரும் பத்தாவது உலக நீர் மாநாட்டுக்கு இணையாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இந்தோனேஷிய ஜனாதிபதி ஜோகோ விடோவிற்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு நேற்று இடம்பெற்றது. இதன்போது இலங்கைக்கும் இந்தோனேஷியாவுக்கும் இடையிலான வரலாற்று உறவுகளை மேலும் பலப்படுத்த இரு நாட்டு தலைவர்களும் உறுதி எடுத்துக் கொண்டதோடு பொருளாதார ஒத்துழைப்பை மேம்படுத்துவது தொடர்பிலும் கலந்துரையாடினார்கள். வடக்கிற்கு விஜயம் செய்யவுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அங்கு நானூறு பட்டதாரிகளுக்கு ஆசிரியர் நியமனம் வழங்கவுள்ளார். யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் எதிர்வரும் சனிக்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கு ஜனாதிபதி தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெறவுள்ளது. இந்நிகழ்வில் நானூறு பட்டதாரிகளுக்கு ஆசிரியர் நியமனம் வழங்கப்படவுள்ளது. நியமனம் பெறவுள்ள பட்டதாரிகளுக்கான அழைப்பு கடிதங்கள் வடமாகாண கல்வி அமைச்சினால் நேற்றைய தினம் திங்கட்கிழமை முதல் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெல்லிப்பளை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிற்குட்பட்ட பன்னாலை பகுதியில் இயங்கி வந்த உரிய அனுமதி பெறாமல் இயங்கி வந்ததாக கூறப்படும் உணவுப் பொருள் தயாரிக்கும் நிலையத்தை பொது சுகாதார அதிகாரிகள் இருவர் நேற்றைய தினம் சோதனைக்கு உட்படுத்தினர். ஐரோப்பிய நாடொன்றில் குடியுரிமை பெற்றவரும் தென்னிலங்கையைச் சேர்ந்த பெண் ஒருவருமே இந்த தொழிற்சாலையை நடத்தி வந்தனர் என தெரிவிக்கப்படுகிறது. தொழிற்சாலையில் தயாரிக்கப்படும் உணவுப் பொருட்கள் வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற போதும் இத்தொழிற்சாலையானது இதுவரை முறைப்படியான பதிவுகளை பூர்த்தி செய்திருக்கவில்லை என்று கூறப்படுகின்றது. இந்த விடயங்கள் தொடர்பாக பதில் சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் பொது சுகாதார பரிசோதகர்கள் பரிசோதனைக்கு உட்படுத்திய போது தொழிற்சாலை பதிவு செய்யப்படாதமை கண்டறியப்பட்டுள்ளது. உரிமையாளர்களின் அடையாள அட்டையை கேட்டபோது சுகாதார பரிசோதகர்கள் இருவரையும் தொழிற்சாலைக்குள் வைத்து உரிமையாளர்கள் பூட்டியுள்ளனர். இது தொடர்பில் தெல்லிப்பளை போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து அரை மணித்தியாலத்தின் பின்னர் தெல்லிப்பளை போலீசார் தலையிட்டு பொது சுகாதார பரிசோதகர்களை மீட்டெடுத்தனர். சம்பவத்துடன் தொடர்புடைய தொழிற்சாலை உரிமையாளரும் பெண்ணும் தலைமறைவான போதும் நேற்று மாலை இருவரும் தெல்லிப்பளை போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். நாட்டின் பொருளாதாரத்திற்கு மிகவும் முக்கியமான இரண்டு சட்ட மூலங்களை மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது என நிதியமைச்சர் ஷெஹான் சேமசிங்க ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தெரிவித்தார். மழை காரணமாக கொழும்பில் டெங்கு பரவும் அபாயத்தை குறைப்பதற்கு உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் வசிக்கும் தனது சகோதரியின் பெயரில் கடவுச்சீட்டு மற்றும் வங்கி ஆவணங்களை போலியாக பெற்ற குற்றச்சாட்டில் டென்மார்க் பிரஜையான பெண்மணியை யாழ்ப்பாணம் போலீசார் கைது செய்துள்ளனர். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டளவில் தனது சகோதரியின் பெயரில் போலியான கடவுச்சீட்டை பெற்று டென்மார்க் நாட்டிற்கு சென்றுள்ளார். கடந்த மாதம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற தனது தாயாரின் இறுதிக்கிரியைக்காக டென்மார்க்கிலிருந்து வந்தவர் போலியான கடவுச்சீட்டை பயன்படுத்தி தனது சகோதரியின் பெயரில் யாழ்ப்பாணத்தில் வங்கிக் கணக்கொன்றினையும் ஆரம்பித்துள்ளார். இது தொடர்பில் அறிந்து யாழ்ப்பாணத்தில் வசிக்கும் சகோதரி யாழ்ப்பாண போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுக்க போலீசார் டென்மார்க் பிரஜையான பெண்ணை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். காரைத்தீவில் கோடி ரூபாய் பெறுமதியானது என கருதப்படும் நீல தூணா என மீன் பிடிபட்டுள்ளது. காரைத்தீவு பகுதியிலிருந்து ஆழ்கடலில் மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்களின் தூண்டில் நாற்பத்தி ஒன்பது கிலோ எடையுள்ள நீல தூணா அல்லது உள்ளூரில் நீல ஹெலவல்லா என அழைக்கப்படும் பாரிய மீன் சிக்கியுள்ளது. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தமைக்கும் தங்களது நாட்டுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என இஸ்ரேல் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. அத்துடன் ஈரான் ஜனாதிபதியின் மரணத்திற்கு இஸ்ரேலின் மொசாட் உளவு அமைப்பு தான் காரணம் என சந்தேகங்கள் எழுப்பட்டு வந்தன. இந்த நிலையில் இஸ்ரேல் அதிகாரிகள் ரைசியின் ஹெலிகாப்டர் விபத்துக்கு நாங்கள் காரணம் அல்ல, இது எங்களுடைய நடவடிக்கையும் அல்ல என திட்டவட்டமாக மறுத்துள்ளனர்.
செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள Murasu Digital உடன் இணைந்திருங்கள்.